வணக்கம். இன்னைக்கு நீங்க கேட்க போகும் சிறுகதையோட தலைப்பு ஏன் ரம்யாவா இப்படி? இந்த கதையை எழுதியவர் அன்பிற்கினியவன். இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டுல. திடீரென்று அந்த காலை நேரத்தில் பெட்டி படுக்கைகளோடு ஆட்டோவிலிருந்து மோகன் இறங்கியதைக் கண்ட வெற்றிவேலுக்கு கையும் ஓடவில்லை, காலும் ஓடவில்லை. மிக மகிழ்ச்சியுடன் அவனை வரவேற்றான். ஒரு கடிதம் கூட போடாமல் இப்படி திடும் என்று வந்து குதிச்சிட்டியே, என்ன அப்படி தலை போகிற விஷயம் என்று கேட்டான். தலை போகிற விஷயம்தான். நேராக இங்கேதான் வந்து இறங்கியிருக்கிறேன். முதலில் இப்போது ரம்யாவை பார்க்க வேண்டும். அதன் பின் நாளைதான் என் பெற்றோரை பார்க்க அன்னஞ்சி செல்ல வேண்டும் என்றான் மோகன். ச்சே, கோபப்படுவது போல் பாவனை காட்டினான் வெற்றிவேல். நீ என்னைத்தான் பார்க்க வந்திருக்கிறாய் என்று நான் மகிழ்ச்சி அடைந்தது எவ்வளவு பெரிய மடத்தனம். போதும்டா, அறுக்காத, கிளம்பு சமதர்மபுரத்துக்கு. ரம்யாவை பார்க்க தானே? இப்போதுதான் நெடுந்தூரத்திலிருந்து வந்திருக்கிறாய். ஒரு தூக்கம் போடு, வெயிலும் கொஞ்சம் குறையட்டும். அதுவும் சரிதான். ரம்யாவை எதற்கு பார்க்க போகிறாய்? வெற்றிவேல் கேட்டான். இது என்னடா கேள்வி? நாங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் நீண்ட காலமாக காதலிக்கிறோம். அச்சமயம் நிரந்தர வேலை இல்லாமல் இருந்தேன். நிரந்தர வேலையும் சம்பாத்தியமும் இருந்தால்தான் ரம்யாவை மணக்க முடியும் என்று அவளது அப்பா கூறினார். எனக்கு ஏற்பட்ட வேகத்திலும் கோபத்திலும் உங்கள் எல்லோரிடத்திலும் சொல்லிக் கொண்டுதானே பம்பாய்க்கு சென்றேன். ஒண்ணுமே தெரியாத மாதிரி கேட்கிற? எல்லாம் தெரிந்துதான் கேட்கிறேன் மோகன். அப்போதே ரம்யாவுக்கு என்ன வயது இருக்கும்? இருபது அல்லது இருபத்தி இரண்டு இருக்கும். இப்போது மேலும் மூன்று ஆண்டுகள் முழுதாக ஓடிவிட்டன. அது வரைக்கும் எந்த அப்பன் தன் பெண்ணை திருமணம் செய்து கொடுக்காமல் வைத்து கொண்டே இருப்பான்? நீ என்ன சொல்ற வெற்றிவேல்? எனக்காக காத்திருப்பதாய் ரம்யா சொல்லி இருந்தாளே. சொல்வாள் சொல்வாள் சொல்வாள். மோகன், நமது சமூக அமைப்பில் பெண்களால் இந்த சமூகத்தை எதிர்த்து நிற்க முடியாது. அதை தெரிந்து கொள் முதலில். நீ நீ என்ன சொல்ற? மோகன் தடுமாற்றத்தோடு கேட்டான். ரம்யாவுக்கு திருமணம் ஆயிருக்கலாம். என்ன? இங்குள்ள யாரிடமும் என் பம்பாய் முகவரிக்கு கடித தொடர்பு வைத்துக் கொள்ளாதது எவ்வளவு பெரிய தவறு. தன்னையே நொந்து கொண்டான் மோகன். மாலையில்தான் அவளது வீட்டிற்கு போகிறோமே, அப்போது நீயே தெரிந்து கொள் நான் யூகித்தது சரியா தப்பா என்று. மாலை மூன்று மணி அளவில் இருவரும் சமதர்மபுரத்துக்கு கிளம்பும் போதே கொண்டுராஜா நினைவு நிலை பள்ளியை கடந்தபோது அங்கு வாக்கு சாவடி அமைக்கப்பட்டு ஓட்டுப்பதிவு நடந்து கொண்டிருந்தது. மோகன், கால் மணி நேரம் ஓரமாக நில்லு, அதற்குள் நான் என் ஓட்டை போட்டுவிட்டு வந்து விடுகிறேன் என்று வேண்டிக் கொண்டான் வெற்றிவேல். வாக்கு சாவடி முன் ஆண்கள் வரிசை குறைவுதான். சற்று தள்ளி பெண்கள் வரிசையில்தான் நீள அதிக நீளமாக இருந்தது. சாலை ஓரமாக வேடிக்கை பார்த்து கொண்டு நின்றவர்களோடு தானும் நின்று கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான் மோகன். ஓட்டு போட்டவர்களும் போடாதவர்களும் ஆங்காங்கே வருவதும் போவதுமாக இருந்தார்கள். கட்சி தொண்டர்கள் அவரவர் கட்சி சின்னத்தை ஓட்டு போட வருபவர்களுக்கு நினைவூட்டி கொண்டிருந்தார்கள்.
எதிர்பாராத விதமாக மோகன் வேறொரு காட்சியை கண்டுவிட்டான். உடனே திடுக்கிட்டான். ஆமா, நின்றிருந்த பெண்கள் வரிசையை நோக்கி எதிர் திசையிலிருந்து வந்து கொண்டிருந்தாள் ரம்யா. இடுப்பில் ஒரு கை குழந்தையோடு. முந்தானையை குழந்தை இழுத்து விடும் என்று பயந்தவளாய் கழுத்தை சுற்றி போர்த்தி இருந்தாள். தன் கண்களை நம்பாமல் தேய்த்துவிட்டு நன்றாகவே கவனித்தான் மோகன். அவள் ரம்யாவே தான். அவளது கையில் இருந்த குழந்தை அழுது கொண்டிருந்தது. அதை தட்டி கொடுத்து சமாதானப்படுத்த முயன்றான். வீணாயிற்று. பக்கத்தில் இருந்த பெண்கள் ரம்யாவிடம் ஏதோ சொன்னார்கள். குழந்தை பசியால் தான் அழுகிறது என்று சொன்னார்களோ என்னவோ. ஏனென்றால் ரம்யா உடனே குழந்தையை அப்படியே தன் மார்போடு சேர்த்து அணைத்து கொண்டாள். அந்த அளவில் குழந்தை தன் அழுகை நிறுத்தியது. முன்பின் தெரியாத பலர் முன்னிலையில் குழந்தைக்கு பால் கொடுக்க வெக்கப்பட்டிருப்பாள் என்று மோகன் எண்ணிக்கொண்டான். அதே சமயம் பெரியவர் ஒருவர் ரம்யாவிடம் வந்து, ஏனம்மா அழுகிற குழந்தையோடு நீ இப்படி நின்று கஷ்டப்படுகிறாய், நேராக உள்ளே வா என்று உரத்த குரலில் சொல்லிவிட்டு வாக்கு சாவடிக்குள் அவளை கூட்டி சென்றார். தான் ஏமாற்றப்பட்டதாக மோகன் உணர்ந்தான். கோபம் அதிகமாகி பற்களை நரநரவென்று கடித்தான். திருமணத்துக்கான ஏற்பாடுகள் செய்வதற்காக வந்திருக்கிறேன். வஞ்சகி என்னை ஏமாற்றிவிட்டு வேறு எவனையோ மணந்து விட்டாளே. இவளுக்காகவா இப்படி தினமும் ஏங்கி துடித்து பம்பாயிலிருந்து ஓடி வந்தேன்? ச்ச என்று முணுமுணுத்தான். அவள் கண்களில் படுவதையும் வெறுத்தான். சில நிமிடங்களில் திரும்பி வந்த வெற்றிவேலிடம், நான் இங்கு இனி வேறெங்கும் போவதாகவோ யாரையும் பார்ப்பதாகவோ இல்லை, நேராக உன் அறைக்கே திரும்பலாம் என்றான். ரம்யாவை பார்க்க வெற்றிவேலை முடிக்க விடவில்லை மோகன். வேண்டாம், உள்ளே நான் அன்னஞ்சிக்கு கிளம்புகிறேன் என்றான் திடமாக. இவனுக்கு பைத்தியம் பிடித்து விட்டதா என்ன என்று குழம்பினான் வெற்றிவேல். அக்கா, இந்தா வாங்கிக்கொள் உன் குழந்தையை, நீயும் உன் குழந்தையும் என்றவாறே அடுத்த வீட்டுக்காரியிடம் குழந்தையை நீட்டினாள் ரம்யா. ஏன் ரம்யா ரொம்பவும் அழுது ஆர்ப்பாட்டம் செய்து விட்டானோ? அதை ஏன் கேட்கிற? ஓட்டு போட போகிறாயே, அப்படியே இவனையும் தூக்கி கொண்டு போ. என்னை எந்த வேலையும் செய்ய விடாமல் எப்போது பார்த்தாலும் தூக்கி வைத்திருக்க சொல்லி உயிரை வாங்குகிறான் என்று சொன்னாயே என்று பரிதாபப்பட்டுத்தானே இவனை தூக்கி கொண்டு போனேன். வாக்கு சாவடியை நான் நெருங்குகிற போதே என்ன அழுகை, அழுது ஊரையே கூட்டி விட்டான் போ இந்த போக்கிரி. அப்புறம் அப்புறம் என்ன, குழந்தைக்கு பசிக்கிறது தாய்ப்பால் கொடு என்று சில பெண்களினிடம் சொன்னார்கள். என்கிட்ட ஏது தாய்ப்பால்? நல்ல வேளையாய் ஒரு பெரியவர் வந்து என்னை வரிசையில் நிற்க விடாமல் அழும் குழந்தையை வைத்திருப்பதால் நான் உடனே ஓட்டு போடும்படி ஏற்பாடு செய்தார். அதுதானே, ஓட்டுச்சாவடிக்கு போய்விட்டு இவ்வளவு சீக்கிரமாக திரும்பி விட்டாயே என்று யோசித்தேன். விஷயம் இப்படியா? இவனை கொண்டு போனதால் தானே நீ வெயிலில் நிற்காமல் வேர்த்து வடியாமல் மகாராணி மாதிரி நேரே போய் ஓட்டும் போட்டுவிட்டு சீக்கிரம் வந்து விட்டாய். இந்த குட்டி பயலுக்கு நன்றி சொல்லு முதலில். அதை விட்டுவிட்டு என் செல்லத்தை பற்றி புகார் செய்கிறாயோ என்று தன் கை குழந்தைக்கு முத்தம் கொடுத்து கொஞ்சினாள் அந்த அடுத்த வீட்டுக்காரி.
இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. ஒருத்தர் மேல இருக்கிற நம்பிக்கையை நம்ம முழுசா வைக்கணும். அந்த நம்பிக்கை இல்லாம தீர விசாரிக்காம என்ன நடந்தது என்று புரியாமல நம்மளே ஏதோ ஒண்ணு யோசிச்சுக்கிட்டு நம்மளே ஒரு விஷயம் செய்யறது இப்படிதான் தப்பான காரியத்துல முடியும். அது போலதான் இந்த ஹீரோ அந்த ஹீரோயினோட குழந்தை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தப்பாவே முடிவெடுத்துட்டு வீட்டுக்கு போயிடுறாரு. அப்புறம் தான் தெரியுது பாருங்க, இந்த குழந்தை அந்த பொண்ணோடது இல்லை அப்படின்ட்டு. இது மாதிரிதான் நம்மளும் நம்ம வாழ்க்கையில சில விஷயங்களை வச்சு நம்மளே முடிவு செய்துட்டு ஏதேதோ கற்பனை பண்ணி நம்ம டேர்னிங் பாயிண்ட் எல்லாம் மிஸ் பண்றோம்னு நினைக்கிறேன். இந்த கதையை பத்தினா உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. மீண்டும் அடுத்த கதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.